வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய personal number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். முதற்கண் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்பு, மெயிலு, கமெண்ட் மூலமாக ஏன் வீடியோ போடல போடலன்னு தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி முதல் ஜனவரி ஏழாம் தேதி வரை கொஞ்சம் பர்சனலாக பிஸியாக இருந்தேன். ஜனவரி எட்டாம் தேதி முருகப்பெருமானோட அறுபடை வீடு பயணம் மேற்கொண்டு தரிசனம் பண்ணிட்டு திருவண்ணாமலை போயிட்டு கிரிவலம் வந்துட்டு நேற்று தான் ஃப்ரீயானங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததே செவ்வாயின் அம்சத்தில் பிறந்திருக்கு. அதனால செவ்வாய்க்கு அதிபதினா யார்? அது முருகன் தான். அதனால் முதல் வேலையாக அறுபடை வீடு தரிசனம் முடிச்சுட்டு திருவண்ணாமலை கிரிவலம் முடிச்சுட்டு இதோ இப்போது இந்த பதிவை உங்களுக்காக போட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் லேட்டாக தான் வீடியோ போடுறேன், நண்பர்கள் என்னை மன்னிக்கவும். சரி, விஷயத்துக்கு வருவோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தனுசு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளி பெற்று சிகரம் தொடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் தனுசு ராசி நண்பர்களுக்கு எந்த விதமான சாதகமான பல நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த வகையில் பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும், தனுசு ராசி நண்பர்களோட வேலை, தொழில், வியாபாரம் எப்படி அமையும், ஆரோக்கியம், சுபகாரியங்கள் எந்தெந்த வகையில் சூப்பராக அமையும் அப்படின்ற விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதே போல் இந்த வருஷத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், முக்கியமான கிரக பயிற்சிகள் என்ன, அதனால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன அப்படின்ற விஷயங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். எதிலும் நம்பிக்கை, நேர்மறை சிந்தனை, எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி, யார் தயவிலும் வாழாமல் சுயமாக முன்னேற நினைக்கும் தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த புத்தாண்டு பிறந்ததால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் விஸ்வரூபம் எடுப்பது உறுதிங்க.
குரு பகவான் ராசிக்கு பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது இந்த புத்தாண்டு பிறக்குது. அதே போல ராசிநாதன் குரு பகவான் தன்னுடைய சுப பார்வையாக தனுசு ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் புத்தாண்டு பிறந்ததால நினைத்த காரியங்கள் நடக்குங்க. எதிர்பார்த்த எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்குங்க. எங்கேயோ யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்த தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். தொட்டது துலங்கும். பிள்ளைகளால் மரியாதை கூடும். எதிர்பார்த்த பணம் வரும். வீடு மனை வாங்க சாதகமான காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நிச்சயம் அமையுங்க. அதே போல் சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். கௌரவ பதவிகள் தேடி வருங்க. கோவில் ட்ரஸ்ட்டு, இந்த எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டு போன்ற மக்கள் நல பணிகளில் ஒரு நல்ல போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்த தம்பதிகளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குங்க. மகளுக்கு நல்ல மணமகன் வந்தமைவார். அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்த முடிவெடுப்பீங்க. பர்சனலாக என்னோட வேண்டுகோள் என்னென்னா, இந்த புது வருஷத்தில் உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டுடுங்க. ஏதாவது ரெண்டு நல்ல பழக்கத்தை ஏற்றுக்கங்க. உதாரணமாக ஸ்மோக்கு, ட்ரிங்க்கு, லேட்டாக தூங்க போகிறது, லேட்டாக காலையில் எழுந்திக்கிறது, டைமுக்கு சாப்பிடாமல் இருக்கிறது, அளவுக்கு மிஞ்சி செலவு பண்ணுறது, இதெல்லாம் ஒரு கெட்ட பழக்கம் தானே. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் உங்ககிட்ட இருக்கும். அந்த பழக்கத்தை விட்டுடுங்க. ரெண்டு நல்ல பழக்கத்தை பழகிக்கங்க. வண்டியில் போகும்போது லிமிட்டான ஸ்பீடில் போகிறது, இந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ கோல்டு பீஸு அந்த பாண்ட்லேயோ சிறுக சிறுக சேமிப்பது, டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் வாக்கிங் போகிறதுன்னு ஏதாவது ரெண்டு நல்ல பழக்கத்தை உங்களுடன் சேர்த்துக்கங்க. இந்த விஷயம் உங்களோட வாழ்க்கையில் பெரிய இம்பேக்டை தருங்க. சத்தியமாக சொல்கிறேன், இது பெரிய அளவில் இம்பேக்ட் தரும். ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்படி எந்த ஒரு கெட்ட பழக்கத்தை விட போகிறீங்க, எந்த ரெண்டு நல்ல பழக்கத்தை ஏற்றுக்க போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி பகவான் தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் உங்களுக்கு இது நாள் வரை இருந்த எல்லா பிரச்சனைகளும் விலகி நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார ரீதியாக அனுகூலமான பலன்கள் பெற்று முன்னேற்றம் இருக்கும். அதனால் கடன் பிரச்சனைகள் குறையுங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் குறையும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சொந்த ஊரில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருங்க. அதே போல் தாயாரின் உடல்நிலை சீராகும். வேலை தேடி வரும் தனுசு ராசி நண்பர்களுக்கு கை நிறைய சம்பளத்துடன் நல்ல வேலை அப்படின்றது கிடைக்குங்க. தாய்மாமன் வகையில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படின்றது கிடைக்குங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சந்தர்ப்பம் அமைந்து சமுதாயத்தில் ஒரு கௌரவமான நிலையில் இருப்பீங்க, அடைவீங்க.
அதே நேரத்தில் குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு பகவான் மறைவதால் வீண் டென்ஷன், ஏமாற்றம், விரயம், கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம், விவாதங்கள் அப்படின்றது வந்து போகுங்க. சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்தாமல் மன ரீதியாகவும் வீண் செலவுகளை கட்டுப்படுத்தி குறைத்து பொருளாதார ரீதியாகவும் கவனமாக இருப்பது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. குரு பகவான் ஆறில் சஞ்சரித்தாலும் சனி பகவான் சாதகமாக இருப்பதால் எதையும் சமாளித்து நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீங்க. சர்ப்ப கிரகங்களான ராகு நாலாம் வீட்டிலும் கேது பகவான் பத்தாம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் இருப்பதை அனுபவிக்க முடியாத சூழல்கள் உருவாகலாங்க. அதே போல ஜென்ம ராசியில சூரியன் செவ்வாய் சேர்க்கை உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. செவ்வாய் வலுவாக இருப்பதால முருக வழிபாடு உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக நல்ல பலன்களை தருங்க. ஸோ முருகனை பிடிச்சிக்கோங்க. வீடு வாகனம் வாங்க சிறந்த வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு இருக்கும். அதே போல் ஏதோ ஒரு வேலைக்காகவோ படிப்புக்காகவோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி இருக்கும் தனுசு ராசி நண்பர்களோட மகனுக்கோ மகளுக்கோ இந்த வருஷத்தில் நிச்சயம் நல்ல எதிர்காலம் அப்படின்றது அமையுங்க. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலும் உங்களோட உங்கள் பசங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகத்தை பார்த்து அதில் கொடுத்துருக்கிற தசாபுத்தி பார்த்து அதன்படி நடந்தால் நூறு சதவீதம் வெற்றி அப்படின்றது உறுதி. இந்த ஜாதகத்திலேயே நட்சத்திர பரிகாரங்கள், தசாபுத்தி பரிகாரங்கள்ட்டு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்குங்க. அதை பார்த்து படித்து அதன்படி செய்தால் வாழ்க்கையில் எந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையும் நீங்கள் ஈஸியாக சமாளிக்கலாங்க. ஒவ்வொருத்தரும் உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை உங்ககிட்ட வச்சுக்கிறது அவசியம். வாழ்க்கையில் ஏதோ ஒரு சஞ்சலம், ஏதோ ஒரு நெருக்கடி, ஏதோ ஒரு மனக்குழப்பம்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்து தசாபுத்தி பகுதியில் அந்த டேட்டுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டேட்டுக்கு கீழவே இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு ரொம்ப எளிமையாக புரிகிற அளவில் கொடுத்துருப்பேன். அதை படித்து புரிஞ்சுக்கிட்டு அதை போல் நடந்தாவே எல்லாமே நல்லதே நடக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புது பிஸ்னஸ் தொடங்கலாமா, புதுசாக வியாபாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். இந்த தை மாதம், அதாவது தை மாதம் இன்றைக்கி இன்றைக்கி பிறந்துச்சு. இந்த தை மாதத்துலேருந்து நீங்கள் தாராளமாக புது பிஸ்னஸ், புது ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம், செய்யலாங்க. ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த டைமில் இந்த காலகட்டத்தில் எந்த புது பிஸ்னஸ் ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போது உங்களுக்கு டைம் சாதகமாக இருக்குது, நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். நல்லபடியாக அந்த பிஸ்னஸ் அப்படின்றது வளரும். எதுக்கும் உங்களோட தசாபுத்தி பார்த்துக்கணும், உங்களோட ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன கொடுத்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. அது அதன் அதன்படி செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இப்போ சாதகமான காலமாக தான் இருக்குது பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு.
தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரையில் ராகுவின் நிலையால் போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. அதையெல்லாம் முறியடித்து லாபம் பெறும் திறமையை அளிக்கிறார் சுபபலம் பெற்ற நிலையில் இருக்கும் சஞ்சரிக்கும் சனி பகவான். மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு வளமான வருஷமாக இருக்குங்க. அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. குரு பகவான் ஆறில் மறைவதால் சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மே மாதத்துக்கு அப்புறம். அது வரைக்கும் மே வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, சூப்பராக போகும். மே மாதத்துக்கு அப்புறம் குரு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன சஞ்சலங்கள், குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தைரியமாக இருங்க, முருகனை வழிபடுங்க, சிவபெருமானை வழிபடுங்க, திருவண்ணாமலைக்கு போங்க, முடிஞ்சவங்க திருச்செந்தூர் ஒரு தடவை போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப நல்லதே நடக்குங்க. மற்றபடி பரிகாரங்கள் பெரிய எந்த பரிகாரமும் தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது இந்த வருஷம். ஸோ that எந்த பரிகாரங்கள் தேவையில்லை. முருக வழிபாடு செய்யுங்க, சிவ வழிபாடு செய்யுங்க. அதே போல் மே மாதத்துக்கு அப்புறம் குருபலம் பெற ஆலங்குடி திருத்தலம் தரிசனம் மிகவும் ஏற்றதுங்க. அது முடியாதவர்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் வியாழக்கிழமைகளில் பிரதோஷம் நேரமாகிய சாயங்காலம் அஞ்சு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையுள்ள நேரம் அது, அந்த பிரதோஷ நேரம் அப்படின்றது. அந்த டைமில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது கோவில்லையோ இல்லை உங்களோட வீட்டு பூஜை அறையிலையோ அஞ்சு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த பரிகாரத்துக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்திங்க, அளவற்றது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பலன்களை தரும், குரு பலனை தரும். ஸோ அந்த குரு பலம் அப்படின்றது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா இதை செய்யுங்க. மற்றபடி பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப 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 சூப்பராக இருக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ண போகிறீங்க நீங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி வருஷங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இந்த சனி ஏழரை சனியால். பட் இப்போ அது எதுவுமே கிடையாது. ரொம்ப ஃப்ரீயாக ஈஸியாக உங்களோட முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். எல்லாம் நல்லதே நடக்குங்க. இந்த விஷயத்தை இந்த வழிபாடுகள் மட்டும் செய்யுங்க, அனைத்தும் நல்லதே நடக்கும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at Gmail dot com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. மெயில் அனுப்ப முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பணும்னா nine eight four zero one eight two five nine two இந்த நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். நம்மளுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.